சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது ஜூன் கடைசி இறுதி வரை வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவல் எதுக்கானது அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம நாடு முழுக்க ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்துட்டு மலிவு விலையில் சர்க்கரை, கோதுமை, அரிசி, பருப்பு இந்த மாதிரி அனைத்து பொருட்கள் உட்பட திருவிழா டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சலுகைகளும் கொடுக்குறாங்க, பரிசு பொருட்களும் கொடுத்துட்ருக்காங்க. இதனால் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்களும் வந்து பயனடைந்து வந்துட்டுருக்காங்க. இப்போது மே மாதத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் வந்து நிறைய பேருக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு வாரத்தில் வந்துட்டு மே மாதத்திற்கான துவரம்பருப்பையும் பாமாயிலையும் பொதுமக்கள் வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடைபெற்றதையொட்டி டெண்டர் கோருவதில் வந்து தாமதம் ஏற்பட்டதுனால அந்த முதல் வாரத்தில் வந்து எங்களால் துவரம்பருப்பும் பாமாயிலும் வந்து கொடுக்க முடியல அப்படின்னு வந்துட்டு உணவுத்துறை அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் இப்போது இந்த ஜூன் மாதம் எண்டுக்குள்ளார மே மாதத்திற்கான பாமாயிலும் துவரம்பருப்பும் வந்து பொதுமக்களுக்கு கொடுக்கப்படும். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க, மே மாதத்திற்கான பாமாயிலும் துவரம்பருப்பும் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு சில பேர் கேட்கலாம், ஜூன் மாதத்திற்கான துவரம்பருப்பும் பாமாயிலும் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. இதுவும் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் இறுதிக்குள்ளேயே வந்து அனைவருக்கும் கொடுத்து முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதம் ஜாக்பாட் அறிவிப்பு மாதிரி பார்த்திங்கன்னா மே மாதம் ப்ளஸ் ஜூன் மாதத்துக்கு நீங்கள் பாமாயில் ப்ளஸ் வந்து பருப்பும் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் இருக்க ஊழியர்கள் கரெக்டான டைமுக்கு வந்து ரேஷன் கடையை திறக்கிறது இல்லை, கரெக்டாக ப்ராப்பராக வந்துட்டு ரேஷன் பொருட்கள் கொடுக்கறதில்ல அப்படின்ற மாதிரி நிறைய புகார்கள் எழுந்திருக்கு. ஸோ இதற்காக தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் அந்த நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1800 425 5901. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த விதமான ரேஷன் ஷாப் புகார் இருந்தாலும் கண்டிப்பாக தெரிவிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.